அன்பு நண்பர் அனைவருக்கும் ஹெர்போ கியூர் நேரத்துலேருந்து மருத்துவர். பெரும்பாலான மக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எங்கள்கிட்ட கேட்குற ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தைங்க வந்து அடிக்கடி தூங்க தூங்க மாட்டேங்குதுங்க, நைட்லாம் நல்லா அழுது, நைட்டு முழிச்சிருது, இதனால நாங்கள் முழிக்கிறோம். அதிகாலையில் மூணு மணி வரைக்கும் பிள்ளை வந்து தூங்க மாட்டேங்குது, மூணு மணிக்கு அப்புறம் தான் தூங்குது, இதுக்கப்புறம் தான் தூங்கி நாங்கள் காலையில் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேர் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் ரொம்ப சிரமமாக இருக்குது. அவங்க அந்த குழந்தை அழும்போது அது கூட சேர்ந்து தூங்க வைக்க முடியாமல் இருந்து நாங்கள் இருந்துட்டு காலையில் எங்களால் பணிக்கு போக முடியல, இது ரொம்ப ஒரியாக இருக்குது. இதனால் பல இரவுகள் தூங்க முடியாமல் தலையெல்லாம் கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மெண்டல் பிடிச்ச மாதிரி ஃபீலிங்காக இருக்குது, என்னன்னு தெரியலங்க. இதுக்கு வந்து நிறைய பேர் சொல்கிறது என்ன, சில பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா பகலில் நல்லா தூங்காது முழிச்சிருக்கும், பக பகலில் முழிச்சிருக்கும், இரவு தூங்கும். சில பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா இரவு ஃபுல்லாக முழிச்சிருக்கும், பகலில் தூங்கும், மாற்றி மாற்றி நடக்கும். இது வந்து கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு, அதாவது சில மாதங்கள் போகிறது வரைக்கும், சிலவங்களுக்கெல்லாம் ஆறு மாதங்களுக்கு மேலெல்லாம் இது போயிடும். அது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கு, என்ன செய்யுது அப்படிலாம் நம்மகிட்ட கேட்பாங்க. மருத்துவராகிய நம்மகிட்ட வந்து அவங்க கேட்கறதுக்கான உரிமைகள் இருக்குது, கேட்குறாங்க. இதுக்கு சில பதில்கள் இருக்குது, அதை செய்து பார்க்கலாம் நம்மளும் சொல்லுவோம். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு இரவு நேரத்தில் வந்து முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக தாய்ப்பால் கொடுங்க. நீங்கள் எந்த பால் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, நம்ம தாய்ப்பால்னு சொல்கிறோம். இவங்க நிறைய பேர் புட்டி பால் கொடுப்பாங்க, தாய்ப்பாலை கூட நிப்பாட்டியிருப்பாங்க. பால் சுரக்கல சார், பால் கொடுக்கல சார், பால் கொடுக்க முடியல சார், பால் பால் பிள்ளைங்க குடிக்க மாட்டேக்கு, இதே மாதிரியான நிறைய விஷயங்கள் நீங்கள் திருப்பி எங்கள்கிட்ட கேட்பீங்க, வாய்ப்புகள் இருக்குது. ஆக்சுவலாட்டு இரண்டு ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்து வரைக்கும் குழந்தைக்கு பால் கொடுத்தாங்க. படிப்படியாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள் அதிகமாக பெற்றெடுத்தனால அவங்க வந்து அடுத்த குழந்தைய பிறந்துடும், அதுக்கு பால் கொடுப்பாங்க, இந்த பிள்ளைக்கு கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப நாள் கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு. மூணு மூணு வருஷம் கொடுத்துருக்காங்க, ரெண்டு வருஷம் கொடுத்துருக்காங்க, காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கொடுத்துருக்காங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஆறு மாதமும் ஆறு மாதங்கள் கொடுப்பாங்களா கூட தெரியல, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. உலகத்திலேயே மிக உயர்வான அதிக ஆரோக்கியம் கொண்ட குழந்தைக்கு சிறப்பான உணவு எதுன்னு கேட்டிங்கன்னா தாய்ப்பால் தான். தாய்ப்பால் அதிகமாக கொடுத்த குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா வருங்காலத்தில் மிகவும் பலகமாக இருப்பாங்க, பலகாத்திரமாக திடகாத்திரமாக அவங்க இருக்க வாய்ப்புகள் இருக்குது. எதிர்ப்பு சக்திகள் உடம்புல அதிகமாக இருக்கும், நோய்கள் ஒட்டாது. அதுக்கான எல்லா விஷயங்களும் இந்த கடவுள் தந்த அந்த தாய்ப்பாலில் இருக்குது. அதனால் நீங்கள் தாய்ப்பால் கொடுக்கறது தப்பு கிடையாது. அழகை குறைக்கிறது, நமக்கு வேலைக்கு போகணும், தாய்ப்பால் குடிக்கனால நம்மளுடைய விஷயங்கள் நிறைய வந்து மாறுபடுது, இதுக்காக நம்ம வந்து அதை வந்து கொடுக்காம தவிர்க்கலாம்லாம் நினைக்காதீங்க.
குழந்தைகளுடைய ஆரோக்கியம் தான் முதல்ல முக்கியம், அழகு ரெண்டாவது கொடுங்க. அதனால அதிகமான தாய்ப்பால் கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்க இரவு நேரத்தில் நல்லா தூங்கக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிந்த அளவுக்கு குழந்தைகளை ஒரே இடத்துல தூங்க வைங்க. ஒரே இடத்துல, அதாவது எந்த இடத்துல நைட்டு தூங்க வைக்கிறீங்களோ அதே இடத்துல வைங்க. இடத்த அடிக்கடி மாற்றாதீங்க. ஏன்னா எப்போவுமே பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ஒரே துணியில் ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அது செட் ஆயிரும். இப்படி தான் நீங்கள் இப்போ விரிக்கிறீங்க, துணியை விரிக்கிறீங்க, இப்படி தான் கம்பளி விரிக்கிறீங்க, இப்படி தான் மெத்தை போட்டிருக்கீங்க, இப்படி தான் பெட்ஷீட் வச்சுருக்கீங்க, இப்படி தான் பாய் வச்சுருக்கீங்கன்னா அந்த பொசிஷனில் அதே பாயில் அப்படியே அதுக்கு வந்து அந்த ஒரு விதமான நறுமணம் செட் ஆயிரும், அது ஃபிக்ஸ் ஆயிரும். இதுதான் நம்மளுடைய உலகம் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் ஆகி அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக இது நம்ம இடம், இந்த இடத்துல நம்ம தூங்கணும் அப்படின்னு அதுக்கு மனசுக்குள்ளே வந்துடும். நம்மளை விட ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும் குழந்தைகள்லாம். இப்போ குழந்தைகள் அதில் வந்து தூங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்த தயவு செய்து மாற்றாதீங்க. நீங்கள் விரிக்கிற அந்த துணிகளை எல்லாம் அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஒன்று போல் ரெண்டு செட்டு வச்சுக்கிங்க, மாற்றி மாற்றி அதை நீங்கள் பண்ணிக்கணும். தூக்கி போட்டிருக்கோம் காயில் ஈரமாக இருக்குது, இதனால இன்னொரு துணி விரிச்சேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. பிள்ளைக்கு மைண்டு செட் ஆகாது, அந்த பிள்ளை தூங்காத அன்னைக்கு. நீங்கள் வேணுமான செய்து பாருங்கள், நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பீங்க, இல்லாதவங்களுக்கு சொல்லித்தரேன், ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக தெரியும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இருட்டிலேயே தூங்க வைங்க. முடிஞ்ச அளவுக்கு குழந்தை படுத்திருக்கு ஏதோ கடிச்சிரும் பூச்சி வந்துடும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து தெளிவாக இருக்கோம், வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறக்காக லைட்டெல்லாம் போட்டு கொட்டை கொட்டை வெளிச்சமாக வச்சுக்கிட்டே இருக்காங்க. குழந்தைங்க தூங்காது. அப்படியே தூங்கினாலும் டக்குன்னு எழும்பிடும். ஒருவேளை குழந்தைகள் திரும்புது, முழிக்குது, கண்ணை திறக்குது அப்படின்னா இருட்டாக இருந்துச்சுன்னா அப்படியே மைண்டில் செட் ஆகி தூங்கிரும், கண்டினியூ ஆயிரும் அது அந்த தூக்கம். நீங்கள் லைட்டெல்லாம் போட்டு நல்லா வெளிச்சமாக பகல் மாதிரி ஆக்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஏதோ விடிஞ்சிருச்சு போல இருக்குது, நம்ம வேறு இடத்துல இருக்கோம், நம்மளை விட்டு பக்கத்தில் யாருமே இல்லை, அம்மா போயிட்டாங்க எடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு மன உணர்வில் பதறி போய் எழும்பி அழ ஆரம்பிச்சிடும், எந்திரிச்சிரும். சரிங்களா? அதனால நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு பால் நிறைய கொடுத்து தூங்க வைங்க. நைட்டு இடத்த மாற்றிடாதீங்க, துணி கம்பளிகளை எல்லாம் பொசிஷனை மாற்றி விட்றாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த விளக்குகளை அணைச்சி பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் குழந்தைகள் வந்து நல்லபடியாக தூங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவரை நீங்கள் பண்ணாட்டா கூட இன்னும் அதை நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு பெரிய கஷ்டமான ஒரு விஷயத்தை எதுவும் நம்ம உங்களுக்கு சொல்லலை. சவுண்டான விஷயங்கள், டிவி போடுறது, பக்கத்தில் இருந்து மொபைல் பார்க்கறது, குழந்தை பக்கத்துல இருந்து எப்போவுமே ஏதோ ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கிறது, இதே மாதிரி விஷயங்கள்லாம் தயவு செய்து பண்ணாதீங்க. ஏன்னா தலைமாட்டுக்கிட்ட மொபைல் வச்சிருப்பீங்க, ஃபோன் அடிக்கும், பிள்ளை பதறி எழும்பிடும், ரிங் டோன் வச்சிருப்பீங்க, சைலண்ட்லையும் போட மாட்டீங்க, மறந்துடுவீங்க, ஏதோ ஒரு கால் வரும், மெசேஜ் வரும், அதுக்கு ஒரு ரிங் ரிங் டோன் வச்சிருப்பீங்க. இல்லை நீங்கள் தூக்கம் வரல அப்படிங்கிறதுக்காக மொபைலை நோண்டிக்கிட்டு இருப்பீங்க, ஏதாவது நிகழ்ச்சிகள் பார்ப்பீங்க, அதில் வரப்பட்ட கதிர்வீச்சுகள், வெளிச்சங்கள், சத்தங்கள் எல்லாமே குழந்தையை டிஸ்டர்ப் பண்ணும். தயவு செய்து குழந்தைகள் அருகாமையில் மொபைல் ஃபோன் வைக்கிறது, ரேடியோ வைக்கிறது, டேப்பு வைக்கிறது, பாட்டு கேட்கறது, ஸ்பீக்கர் வைக்கிறது, எதுவாக இருந்தாலும் தள்ளி வச்சிருங்க. குறிப்பாக டிவி இருந்தால் தள்ளி வச்சிருங்க. அதிர்வுகள் வரப்பட்ட எந்த இடத்துலையும் குழந்தை தூங்க வைக்காதீங்க. சின்ன இடமா இருக்குது சார், இந்த இடத்துக்குள்ள நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துங்க, ஆஃப் பண்ணி வைங்க, சைலண்டாக வைங்க, போடுறதை தவிருங்க. குழந்தைக்காக நீங்கள் எல்லா விஷயத்தையும் இழந்தாகணும், தள்ளி போடணும், தவிர்க்கணும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். இந்த ஆடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் பட்டன் மேலும் நல்ல ஒரு ஆடியோ வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.